பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை, ஓகேங்களா? பாருங்கள், நான் டெய்லியும் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சுடுவேன். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும், நல்லது இருந்தாலும், எது இருந்தாலும் நம்ம இந்த கடவுளை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம். அதனால் என் மனசு வந்து டெய்லி இந்த மாதிரி விளக்கு வச்சாதான் நிவர்த்தி அடையுது. அதனால் நான் வச்சிடுறேன். நான் கடவுளுக்கே நிறைய சோதனை தான் மக்கள் வந்து தராங்க. இந்த திருப்பதி கடவுளுக்கே எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். ஆனால் நாமெலாம் ஒரு மனிதன், மனித பிறவி, நம்மளை எவ்வளோ சோதிப்பாங்கன்னு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், டெய்லியும் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ துயரம் வந்தாலும் ஒரு விளக்கு போட்டு கையெடுத்து ஆண்டவனை கும்பிட்டாதாங்க என் மனசு நிவர்த்தியாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எத்தனை உறவு இருந்தாலும் எது இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நம்மளை ஆண்டவனை மட்டுமே நம்பி இருக்கிற திக்கத்தவங்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அதனால் தெய்வத்தை மட்டுமே நம்பி இருக்கிறேங்க. யாரை நம்புறேனோ இல்லையோ தெய்வத்தை நம்பி நான் டெய்லியும் வழிபட்டுட்ருக்கேன். எனக்கு அந்த தெய்வம் என்னை கைவிடலை. எந்த அளவுக்கு எனக்கு நல்லது பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து ரெண்டாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்டாச்சு. எப்பயும் நம்ம மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். யார் எதை பற்றி நம்ம பேசினாலும் நமக்கு அதை பற்றி அவசியம் இல்லை. நம்ம நல்லவங்களாக இருக்கிறோமா அதுதான் முக்கியம். நம்ம எல்லாத்துக்கும் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனாலும் நம்மளை வந்து நல்லதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த உலகம் அந்த மாதிரி, சரிங்களா? அதனால் நம்ம வந்த வேலை என்னவோ, நம்ம எதுக்காக பிறந்தோமோ அந்த வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு நம்ம வேலையை கரெக்டாக பார்த்துட்டு அப்புறம் நல்லபடியாக நம்ம கிளம்ப வேண்டியது தான், ஓகேங்களா?
இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நமக்காக, நம்ம குடும்பத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்ததுக்கு என்ன வேலை, அதை மட்டும் கரெக்டாக பார்ப்போம். ஓகேவா friends? Thank you friends. Friends பாருங்கள், விரத சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாதம் பாருங்கள், அவரைக்காய் போட்டு, அவரைக்காய் கத்திரிக்காய் ரெண்டும் போட்டு பருப்பு சாம்பார். அடுத்தது வந்து பூசணிக்காய் பூசணிக்காய். அடுத்தது பாருங்கள், பொடலங்காய் பொரியல். அடுத்தது பருப்பு ரசம். ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து மக்களும், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பேரும் ஏழுமலையான் நல்லா வச்சுக்கணும். Okay friends, thank you friends.